அதுக்கு முன்னால் நண்பர் பாபு முருகவேல் ரொம்ப அவருக்கு சில 67.6% எத்தனை ஓட்டு பீகாரில்? முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சு இன்றைக்கி எத்தனை நாள் ஆச்சு? முதல் கட்ட வாக்குப்பதிவில் இத்தனை வாக்குகள் விழுந்திருக்கிறது என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கா? பர்சன்டேஜ் சொல்லலாம் சார். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 11 நாள் ஆச்சு. சரி, அதை விடுங்க. நீங்கள் அடுத்து இப்போ சொன்னீங்க 78%. இந்த 78% வீட்டில் தூக்கிட்டு போன, எனக்கு தெரிந்த நண்பர் வீட்டில் 3 பேர் வாக்காளர்கள் இருக்காங்க. 6 படிவத்தை வீட்டுக்கு உள்ளே போட்டு போயிருக்காங்க. எஸ்ஐஆருக்கும் எஸ்எஸ்ஆருக்கும் என்ன சார் வித்தியாசம்? நீங்கள் சொல்லுங்கள். அடிப்படையில் நீங்கள் என்ன நிலைப்பாடு வேணாலும் எடுத்துக்கோங்க, அதில் எனக்கு ஆட்சேபணம் இல்லை. திமுக இப்படி எதுக்குது அதனால் ஆதரிக்குதுன்னு நிச்சயமாக எடுக்காதீங்க. தமிழ்நாடு கட்டாயமாக அது வரும்போது உங்களை ரொம்ப அது ஒரு பெரிய பாடாப்படுத்தும். நான் என்ன கேட்குறேன்னா, அதுக்கு எத்தனை மாதம் எஸ்எஸ்ஆருக்கு எடுத்தாங்க? இதே 2 மாதமும் 3 மாதமும் தானே சார். ஏன் வந்து எஸ்ஐஆருக்கு 2 வருஷம் எடுத்தாங்க? ரெண்டுக்கும் வித்தியாசமே இல்லையா? நீங்கள் ரெண்டும் ஒரே காலம் என்பதை சொல்லி அப்படி சொல்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா சார்? பிரேசிலியன் மாடல் 22 இடத்துல போட்டோ இருக்குன்னா தேர்தல் ஆணையம் எவன் தப்பு பண்ணானோ அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இத்தாலிக்காரி எத்தனை தடவை ஓட்டு போட்டான்னு சோனியாவை கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க சார். பதட்டம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கா இல்லையா? தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? அந்த தேர்தல் ஆணையர், நீங்கள் அவரோட ட்வீட்டை போய் பாருங்கள், நான் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுருக்கேன். என்ன press meet will follow very soon. இன்றைக்கி வர அவர் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல, ஆனால் அவர் ட்வீட்டில் இருக்குது ஹரியானாவை பொறுத்தளவில். அப்புறம் அந்த நாட்டு குடிமக்கள் இதை சொன்னீங்கல்ல, சொல்கிறார்ல இவர் குமார் சார் கூட சொன்னார், தெருவில் நின்று பேசுகிறாரு ஞானேஷ்குமார், ஆனால் கோர்ட்டில் போட்ட அஃபிடவிட்டில் வெளிநாட்டுக்காரங்களை நாங்கள் வெளியேற்ற போகிறோன்னு சொல்லலை. அது மட்டும் இல்லை, பீகாரில் எத்தனை வெளிநாட்டுக்காரங்களை கண்டுபிடிச்சாங்க? நீங்கள் எல்லாமே ரெக்கார்டில் இருக்குன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்த நியூஸை சொல்லணும். சரி, ஒன்று bjp அவங்க வந்து நிர்மலா சீதாராமன் என்ன பேசுனாங்க இன்றைக்கி? அவங்க பேசின ஸ்லாங் ரொம்ப மோசமான ஸ்லாங். அவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால அதே ஸ்லாங்கில் நம்ம பேசாமல் நம்ம நாகரிகம் காக்கிறோம். இதே மாதிரி வேறு இப்போ நான் என்ன கேட்குறேன், வானதி சீனிவாசன் தான் நிர்மலா சீதாராமனுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. பிஎல்ஓ முழுவதையும் இப்போ ட்ரெயினப் பண்ணாமல் கொண்டாந்து விட்டுருக்கீங்களே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, திமுக சொன்னதை அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அவங்கள்ட்ட போய் பாடம் கற்றுக்க சொல்லுங்கள். நீட்டு ஏழை பிள்ளைங்க இது இல்லாமல் கேபிட்டேஷன் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள் சார். ஒரு 10 காலேஜை நிர்மலா சீதாராமன் காமிக்கட்டும், பிரைவேட் காலேஜஸ் ஒரு பைசா கூட கேபிட்டேஷன் ஃபீ வாங்கலைன்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன். என்ன பேசுகிறாங்க அவங்க?
என்னென்ன நீட்டில் சார் 2023 மட்டும் நெகட்டிவ் மார்க்கு 800க்கு -14 வாங்கின, -40 வாங்கின உட்பட 13 பேர் போய் சேர்ந்துருக்காங்க. உங்கள் மெரிட்டை தூக்கி எங்கே வைக்கிறது? 14 பேர் 0 மார்க் வாங்கியிருக்கான். நீங்கள் மெரிட்டை பற்றி பேசுகிறீங்க. எங்கள் ஏழை வீட்டு பிள்ளைகளை நீங்கள் கோச்சிங் போக முடியாதவனை வெளியே நிப்பாட்டுறதுக்காக பண்ண சதி அது. ஏதோ அவங்க சார் கோயம்புத்தூரில் வர்றதா அங்கே கொடுக்குறோம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார். நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி இதுதான். நான் புயலில் இருக்கும்போது நீ வந்து எட்டி பார்த்தீங்களான்னு கேட்குறேன் சார். அவ்வளவு பேசின பிறகு நிர்மலா சீதாராமன் இங்கே வந்தாங்க. அவங்க வாய் திறந்தாங்க. திறந்த ஒரு வார்த்தை, காசை உண்டியலில் போடாதீங்க தட்டில் போடுங்கிறத தவிர உங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கட்டும் சார், ஒரு இடத்துல சொல்லியிருக்கட்டும். அதற்கு பேர் என்ன சார்? எனக்கு பைசா கொடுத்தீங்களா? குஜராத்துக்கு 1000 கோடி கொடுத்தீங்க, மகாராஷ்டிராவுக்கு 1492 கோடி கொடுத்தீங்க. எனக்கு ஒரு நயா பைசா கொடுக்கல சார். ஆர்டிஇ நிதி கோர்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். எந்த இதை நாங்கள் தடுத்தோம்? எய்ம்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வர கொடுக்காம இருக்கிறது நீங்கள் அனௌன்ஸ் பண்ணது. கேளுங்க சார், குமார் சார், நண்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கேட்கணும், இது நியாயமா? உங்களை சுமந்துக்கிட்டு போகிறோமே, நீங்கள் எங்களுக்கு சுமையே இப்படி இருக்கலாமான்னு கேட்கணுமா இல்லையா? கோவை மெட்ரோ அவங்க அங்கே பேசட்டும், அது அவரே கேட்டார். கோவிட் தடுப்பூசி எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கல சார். சண்டை போட்ட பிறகு மாநிலங்கள் மொத்தமாக சேர்ந்து இந்தியாவினுடைய வரலாற்றில் தடுப்பூசிக்கு காசு வாங்கின ஒரே அரசாங்கம் நீங்கள். மனுஷன் செத்துக்கிட்டு இருக்கையில் ட்ரெயினில் போகிறதுக்கு உங்கள் இன்னைக்கு பீகாரில் ஓட்டு உங்களுக்கு போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அவனை உட்பட நடந்து போகிறானே. ஆனால் மனித மக்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கிழக்கும் மேற்குமாக ஒரு மிகப்பெரிய இடப்பெயர்வு, குழந்தையை தூக்கிட்டு முடியாத அப்பனை தூக்கிட்டு போகும்போது கந்து வட்டி கடை மாதிரி காரை மாதிரி நீங்கள் காசு வாங்கினீங்களா இல்லையா? ஏன் ட்ரெயின் அந்த நேரத்தில் சும்மா விட்டால் போயிருமா இல்லை கெட்டு போயிருமா என்ன? நான் தமிழ்நாட்டுக்கு கூட சொல்ல, தமிழ்நாட்டை நீங்கள் புறக்கணிச்சுக்கோங்க, நீங்கள் யாரையுமே பார்க்கல. ஆனால் நீங்கள் 14,86,000 கோடியை பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணுவீங்க. ஆனால் என் ஊரில் இருக்கக்கூடிய என்னுடைய குடிமக்களுக்கு டிக்கெட்டு கூட காசு கொடுக்காம விட்டீங்க நீங்கள். சமக்கிர சிக்ஷா அபியான், என் பிள்ளை படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறத படிக்கிறதுக்கு நான் இல்லை. நீங்கள் மனுஸ்மிருதியை படிக்கணும்னு சொன்னால் அதை எரிக்கிறது என் வேலை. மனிதனை, சக மனிதனை ஏற்காத எந்த புத்தகமும் அதற்கு என்ன புனிதம்னு பேர் வச்சாலும் சரி, அதை நான் ஏற்க மாட்டேன். ஒரு பெண்ணை எப்போதும் சந்தேகி, உன் மகளை சந்தேகி, மனைவியை சந்தேகி, தாயை சந்தேகின்னு சொல்ற ஒரு புத்தகத்தை புனிதம் என்று சொன்னால் அந்த புனிதம் நாசமா போகட்டும். அதுக்காக நீங்க காசு கொடுக்க மாட்டீங்கன்னா என்ன உங்க காசா? என்னுடைய காசு சார். நரேந்திர மோடிக்கு அல்லது அவங்க பேசும்போது பேசுறாங்க, நான் மோடிஜி கொடுத்துருவாரு. யாருடைய காசு சார் அது? நீங்க மனுஸ்மிருதியை இன்னைக்கு நீங்க அடிச்சு கொடுங்க சார், நான் தெரு தெருவா கொடுக்குறேன் சார்.
மனு நீதின்னு நீங்கள் சொல்கிறீங்கள, அதை சூத்திரனுக்கு என்ன நீதி, வைசியனுக்கு என்ன நீதி, சத்திரியனுக்கு என்ன நீதி, பெண்களுக்கு என்ன நீதின்னு சொல்கிறீங்களோ அதை அடித்து கொடுங்க. தெரு தெருவாக நம்ம ரெண்டு பேரும் கொடுப்போம். என்ன சார் இது நியாயம்? நீங்கள் சொல்கிறத நான் படிக்கணுமா சார்? நான் படிக்க மாட்டேன் சார். நாம் எல்லாரும் ஒன்றா வாழ்வோம் சார். ஆனால் நான் சமமாக வாழ்வேன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க தெரியுமா? உங்களுக்கு அடிமையாக வாழணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை உண்மை ஒன்றா வாழணும்னு சொல்கிறீங்க. நான் சமமாக வாழ முடியாது என்பதை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நான் கலகம் செய்வேன். அப்போத்தான் நான் மனுஷன், அப்போத்தான் நான் குடிமகன். இல்லைன்னா நான் யார்? எந்த திட்டத்தை செயல்படுத்தலை? தமிழ்நாட்டில் நீங்கள் வேலை வாய்ப்புக்காக சொன்ன ஒரு திட்டம் இந்த 11 ஆண்டுகளில் ஒரு இண்டஸ்ட்ரி நான் கொண்டு வந்திருக்கேன்னு ஒன்றை சொல்லுங்கள் சார், ஒன்றே ஒன்று. நான் இப்போவும் சொல்கிறேன், எந்த திட்டத்தையும், அதாவது அவர் சொன்னார் கேட்காத திட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்கிறீங்க, நாங்கள் கேட்குற திட்டத்துக்கு காசும் கொடுக்க மாட்டேன்றீங்க, நீங்கள் சொன்னதுக்கும் கொடுக்க மாட்டேன்றீங்க. என்ன சார் நியாயம் இது? இதை சொல்லிட்டு அவங்க அரசியல் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து bjp யோட டார்கெட் என்னன்னு எங்களுக்கு தெரியும். திரு ஜென்ராம் அவர்கள் ரொம்ப சப்டிலாக சொன்னார், ஆனால் கரெக்டாக சொல்லிட்டார். நான் இப்போ சொல்கிறேன், அவங்க டார்கெட்டு திமுக இல்லை, அவங்க டார்கெட்டு அதிமுக தான். ஏன்னா நண்பர் பாகுபு முருகவேல் போல அந்த கட்சியை நேசிக்கிற, அது எம்ஜிஆருக்காக, ஜெயலலிதாவுக்காக, ரெட்டை இலைக்காக, அவங்களுக்கு அவங்க ரீசன் சரியாக தப்பாங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை. தமிழ்நாட்டில் அதிமுக என்கிற ஒரு கட்சி, அதுதான் தமிழ்நாட்டுக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று நம்புகிற சாதாரண அதிமுக தொண்டர் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு நாள் விழித்து கொள்ளும் போது, இப்போவே கொஞ்சம் பேர் பேசுகிறாங்க, நிச்சயமாக நீங்கள் அசாம் கண பரிஷத் என்னாச்சு, ஆர்ஜேடி என்னாச்சு, நீங்கள் வந்து பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி என்னாச்சு, சிண்டே சார் தேர்தலுக்கு முன்னால் சொன்னான் சார், அவர் தான், அவர் பேர் என்ன, சிஎம் ஏக்நாத் ஷிண்டே சிஎம்னு சொன்னான் சார். எனக்கு தெரியும் டார்கெட் திமுக அல்ல, திமுகவை ஒன்றும் பண்ணிட முடியாது, அதிமுகவை சீர்குலைக்கலாமான்னு பார்க்குறாங்க. ஐயோ பாவம், எடப்பாடி பழனிசாமி அதை சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், காலம் சபிக்கும். நான் சாதாரண தொண்டன், அதிமுகவை உயிர் கொடுத்தவன் நிறைய பேர் இருக்கா சார், எனக்கு தெரியும். அவனுக்கு யாரையுமே பிடிக்காது. ஆனால் தலைவர் சொன்ன இந்த ரெட்டை வேலை இப்படி ஆயிடக்கூடாது, அவனுக்கு கையில் செலவுக்கு பைசா இல்லைன்னா மோதிரத்தை விற்றவன், செயினை விற்றவனா எனக்கு தெரியும். கிராஸ் ரூட் லெவலில் அவங்க டார்கெட் வைக்கிறது அவங்கள. அதுதான் என்னுடைய கவலை. அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.